ஒரு பேரில் நான் பொதுவாக சொல்ல, ஒரு பேர் இருக்குன்னாக்கா அந்த பேருக்குள்ள ஒலி, ஓசை, சவுண்டு இது ஒரு சேர அமையுமானால் அந்த பேர் தான் அவங்கள வந்துட்டு மிக உயர்ந்த இடத்துக்கு அழைத்து செல்லும். அந்த கருவை சுற்றி நிறைய வெறும் கரு கருங்கிறது உள்ளே இருக்கும். கருவை சுற்றி நிறைய விஷயங்கள் அதெல்லாம் சொல்லிட்டு உள்ளே வருவேன். அப்போ தான் அது ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். சொல்லிட்டாங்க, இந்த குழந்தை வந்துட்டு பேசாது, இதுக்கு வந்து அந்த ஐக்கியூ பவர் கிடையாது, இது வளர்ந்துச்சுன்னா ஆர்டிசி மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் பண்ணிடுவாங்க அவங்களாம். ஹம் அப்படிங்கிற வார்த்தை தேவலோகத்தில் சொல்லப்படுற சொல்லப்படுகிற மந்திரத்தின் ஒலி சவுண்டு. அப்படியே ஒரு பெரிய கூட்டம் கிடக்குது, அப்படியே இந்த ஹம்முங்கிற சவுண்டை கொடுத்தீங்கன்னாவே போதும், அது வேற லெவலில் போயிடும். ஹோம் ஹம் ரெண்டும் ஒன்று தான். வணக்கம். FORMAT NUMEROLOGY, உங்கள் மகா தனசேகர் ராஜா உங்களுடன் பொது தகவல் தான். உங்கள் தகவலை கேட்டு எல்லா எல்லாரும் சொல்லும்போது எனக்கும் உண்மையிலே சந்தோஷம். ரொம்ப பிரமிப்பூட்டுற அளவில் தகவல் கொடுக்குறீங்க, எங்கேருந்து தான் எடுத்துகிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. சந்தோஷம். எல்லாம் இறைவன் கொடுத்தது தான், வேற என்ன? நான் எங்கேருந்து வேற, நான் என்ன வேற்று உலகத்துலேருந்தா வந்திருக்கிறேன்? எல்லாம் நம்ம உலகம்தான். அவர் கொடுக்குறாரு, கொடுத்ததை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இப்பொழுது என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஒரு பேரில் நான் பொதுவாக சொல்ல, ஒரு பேர் இருக்குன்னாக்கா அந்த பேருக்குள்ள ஒலி, ஓசை, சவுண்டு இது ஒரு சேர அமையுமானால் அந்த பேர் தான் அவங்கள வந்துட்டு மிக உயர்ந்த இடத்துக்கு அழைத்து செல்லும். அப்படி ஒரு சக்தி பெயருக்கு உண்டு. ஒரு பேரில் நம்ம வைக்கிற பேர் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ மோஸ்ட் நான் மேக்ஸிமம் எந்த பேர் கொடுத்தாலும் சரி யூனிக்காக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். அந்த பேரை நீங்கள் ஒலிக்க ஒலிக்க சொல்லுவாங்க, ஐயா நீங்கள் கொடுத்த பேர் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்பாங்க. அது குறிப்பாக குழந்தைக்கு பேர் வைக்க வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. அதெல்லாம் உண்மை. அது அந்த பேருங்கிறது வந்துட்டு பல இடத்துல காப்பாற்றும். இப்போ ஒரு பெரிய முக்கியமான த நான் எப்பவுமே ஒரு முக்கியமான தகவல் வச்சுருப்பேன். ஒரு கரு இருக்கும் உள்ளுக்குள்ளே, அந்த கருவை சுற்றி நிறைய வெறும் கரு கருங்கிறது உள்ளே இருக்கும். கருவை சுற்றி நிறைய விஷயங்கள் அதெல்லாம் சொல்லிட்டு உள்ளே வருவேன். அப்போ தான் அது ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். ஒரு முறை ஒரு குழந்தை, ஒரு ஃபேமிலி, அந்த ஃபேமிலி ரொம்ப பழக்கம். அந்த அம்மாவுக்கு பேரன் பிறந்திருக்கு. அந்த அம்மா இங்கே இருக்கிறாங்க. அவங்க பையன் வந்து பையன் மருமகளும் வெளிநாட்டில் யூஎஸில் இருக்காப்புல.
என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க, வாரத்துக்கு ஒருக்க சும்மா பேசுவாங்க, யாருன்னா அனுப்பிட்டே இருப்பாங்க. ஐயா இவங்களுக்கு பாருங்கள், அவங்களுக்கு பாருங்கள், ஐயா இங்கே பாருங்க பாருவாங்க. அப்போது பேரனுக்கு பேர் பிறந்தாலும் அப்போ சொன்னாங்க, ஐயா எனக்கு பேரன் பிறந்திருக்கு சந்தோஷமான்னு. ஆனால் பையன் பேரெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் ஐயா, அவங்க நம்மளை மாதிரி கிடையாது ஐயா, நீங்கள் சொன்னால் நானே பேரெல்லாம் எழுதி நல்லா இருக்கிறேன், என் பையன்லாம் அந்த மாதிரி கிடையாது, அவன் குழந்த பிறந்திருக்கு பேரை, அவங்க பேரை வச்சுட்டு இந்த பேரே எனக்கு வேணும், பேரெல்லாம் மாற்றக்கூடாது அப்படி இப்படிலாம் சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், அது எனக்கு தெரியாதம்மா, ப்ரேயரில் என்ன வருதோ நீங்கள் எல்லாம் அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு. அப்போ பார்த்துட்டு அந்த குழந்தைக்கு உடல் ரீதியாக தொந்தரவு இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் ஒன்றும் சொல்லிக்கல, நான் எப்பவுமே எதுவும் சொல்ல மாட்டேன், யார் மனசை ஹர்ட் பண்ணுற மாதிரியும் பேச மாட்டேன். உண்மையில இந்த மாதிரி சமாச்சாரம் உள்ளுக்குள்ளே தான் அதையும் வெளியே காமிச்சிக்க மாட்டேன். ஒரு பேர் மூணு பேரை போட்டு அனுப்பி விட்டேன். அவங்க பையனுக்கு அனுப்பிட்டாங்க. அவங்க பையன் இல்லை இல்லை எனக்கு இந்த பேர் பிடிக்கல, நான் வச்ச பேரை நானே வச்சுக்கிறேன்ட்டாப்புல. நான் சொல்லிட்டேன், சரிம்மா. அப்போ எனக்கு ஃபோன் போட்டு சொன்னாங்க, சரி விடுங்கம்மா, அந்த காலத்து பிள்ளைங்க சொல்கிற கேட்கல, சரி விடுங்க பரவாயில்லன்னு. பத்து நாள் கழித்து பையன் ஃபோன் பண்ணது. அந்த மாட்ட அங்கெல்லாம் வந்துட்டு யூஎஸ்லலாம் வந்துட்டு குழந்தை பிறந்துச்சுன்னா கேர் ஓவராக எடுப்பாங்க. பொதுவாக மெடிக்கலில் அங்கே ரொம்ப கேர் எடுப்பாங்க. சொல்லிட்டாங்க, இந்த குழந்தை வந்துட்டு பேசாது, இதுக்கு வந்து அந்த ஐக்யூ பவர் கிடையாது, இது வளர்ந்துச்சுன்னா ஆர்டிசி மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் பண்ணிடுவாங்க அவங்களாம். டெக்னாலஜி ஹெவி ஆயிடுச்சு இல்லையா, இப்போ இங்கேயும் வந்துருச்சு. என்ன அவங்க வந்துட்டு ஸ்கேன்லாம் பார்த்துருவாங்க, இங்கே ஸ்கேன் பார்க்கக்கூடாது. அங்கே அதெல்லாம் பார்த்துட்டு உடனே டக்கு டக்குன்னு சொல்லிட்டாங்க. அந்த பையன் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுது. இருந்தாலும் அவங்க மெடிக்கல் என்ன சொல்லியிருக்காங்க, பத்தாவது நாள் சொல்கிறாங்க, இருந்தாலும் ஒரு மாதம் கழிச்சு உங்களுக்கு கன்ஃபார்மாக சொல்கிறேன். பத்தாவது நாள் எது சொன்னாங்க, அப்புறம் ஒரு மாதம் ஆனோடனே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த அம்மா கேட்டுச்சு, ஐயா நீங்கள் தான் ஏன் காப்பாற்றணும்? ஏம்மா குழந்த அங்கே இருக்குது, டாக்டர் அங்கே இருக்காங்க, நீங்கள் காப்பாற்றணும் என்னம்மா அது, விட்டுருங்க, மெடிக்கலே அப்படியே பார்க்கட்டும், நான் தான் பேர் வச்சு வைக்கல, இல்லை விட்டுருங்க, அது ஒன்றும் பரவாயில்ல, என்ன நடக்குது, இல்லை இல்லை இல்லையா தயவு செய்து கோச்சிக்கிறாதீங்க, நான் ஏம்மா கோச்சிக்க போகிறேன்னு, இதில் கோவிக்கிறதுல என்ன இருக்குது, தயவு செய்து அந்த குழந்தைய நீங்கள் எப்படியாவது பேர் மூலியமாக காப்பாற்றுங்க. அம்மா நம்ம சொன்னால் அவர் கேட்க போகிறதில்ல, நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்க வைக்கிறேன். தேவைன்னா இங்கேருந்து நான் அமெரிக்காவுக்கு போகிறேன், நான் போய் அவனை நேரில் சொல்கிறேன், சொல்லி நான் ஒத்துக்க மாட்டேன், நீங்கள் சொல்லுங்கன்னுச்சு. ஒன்றுமே சொல்லலை. நான் கொடுத்த அதே பேரை குழந்தைய, அந்த குழந்தைய அவங்க மதர் வந்துட்டு குழந்தைக்கு ஃபீட் பண்ண போகும்போது குழந்தை பாட்டு குழந்தை ஃபீட் பண்ணட்டும். இவங்க ஃபீட் பண்ணும்போது நான் வச்சு கொடுத்த பேரை ஒரு பேரை சொல்லிட்டேன், மூணு பேரில் ஒரு பேரை செலக்ட் பண்ணி அந்த பேரை அப்படியே வாயிலே உச்சரிக்க சொன்னேன். குழந்தை ஃபீடிங் பாட்டு நடக்கட்டும், இது பாட்டு சொல்லிகிட்டே இருக்கும். எவ்வளோ நேரம்லாம் இல்லை, ஏன்னா குழந்தை என்னது, பிறந்த குழந்தை வந்து என்ன ஆகும், தூங்குற நேரம் தவிர இது எல்லாம் அது வந்துட்டு ஃபீடிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு வந்துட்டு எல்லா குழந்தையும் அப்படி தான், அதான் லாஜிக். நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்கம்மா, திருப்பி ஒரு ரெண்டு மாதத்தில் இப்போ குழந்தை நல்லா இம்ப்ரூவ் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்கன்னு அந்த முதல்ல நம்பல அவங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி இல்லை, அவங்க நேராக போயிட்டாங்க. அவங்க ஆம் சாரி சொல்லிட்டாங்க, பேரை கொடுத்துட்டோன்னே இருடா நான் வரேன்னு சொல்லிட்டு பையன்கிட்ட நேராக அந்த மாதிரி நேராக யூஎஸ் கிளம்பி போயிட்டாங்க. வெயிட்டே பண்ணல. நம்ம முதல்ல அங்கேருந்து ஃப்ளைட்டில் எங்கிட்ட வந்துட்டாங்க. இங்கேருந்து யூஎஸ் போகிறதுக்கு எந்த ஊருன்னு வேண்டாம், எந்த ஊருன்னு சொல்லிட்டு இது அவங்க பார்த்தா கூட தனது தான் சொல்லுவாங்க. நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன், பேர் சொல்ல மாட்டேன், ஊரை சொல்ல மாட்டேன். நேராக மெட்ராஸ்க்கு வந்துட்டாங்க. வந்துட்டு என்னை பார்த்துட்டு டக்குன்னு வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. இருந்து ஃபோன் பண்ணிட்டாங்க. குழந்தை வந்துட்டு இப்போது ரெண்டாவது மாதமே சொல்லிட்டாங்க, இல்லை குழந்தை வந்து இப்போ நார்மலுக்கு வந்துகிட்டு இருக்குன்னாங்க அப்படின்னாங்க. இன்னொரு ஒரு மாதத்தில் கன்ஃபார்ம்டாக சொல்கிறாங்க, ரெண்டாவது மாதத்தில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எதுக்காக இது சொல்கிறேன்னா, அப்படி ஒரு சக்தி, அபார சக்தி பெயருக்கு உண்டு. அப்படியே திருப்பி போட்டுருச்சு பாருங்க. நார்மல் சைல்டு டிக்ளேர் பண்ணிட்டாங்க, டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இது ஒரு அதிசயம்தான், நல்ல விஷயம். ஏங்க, நல்ல விஷயம் எது மூலியமாக நடந்தாலும் நல்லது தானேங்க. மொத்தத்தில் நம்மளை தேடி வரவங்க நல்லா இருக்கணும், அவ்வளோதானே. அது எது மூலியமாக நடந்தாலும் யார் மூலியமாக நடந்தாலும் இருக்குது, நல்ல விஷயங்கள் தானே. அப்புறம் அந்த பையன் அப்புறம் என்கிட்ட பேசிச்சு, சாரி அங்கிள், நாங்கள் எங்களுக்கு தெரியாது. அப்புறம் அம்மா இதுக்குன்னே வந்துட்டாங்க. அம்மா இதுக்குன்னே வராங்கனாக்கா அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் எனக்கு புரிஞ்சிருச்சு. ரெண்டாவது, நீங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல அப்படியே நார்மல் கொண்டு வந்துட்டீங்கன்னா இதுக்கு அபார சக்தி இருக்குது. அப்போ அதுக்கு தான் அபார சக்தி இருக்குது, நான் எனக்கு இருக்குன்னு நான் சொல்லலை அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப தேங்க்ஸ்ன்ட்டு. அப்புறம் இங்கே இந்தியாவுக்கு வரும்போது என்னை பார்க்கணுன்னு வைங்களேன், அவங்க வீட்டுக்கு போவோம், அப்படியே பார்த்துட்டு வரும்போது அங்கேருந்தே ஃப்ளைட் இருக்குது, இருந்தாலும் சென்னைக்கு வந்துடும். வந்துட்டு என்னை ஒருக்கா பார்த்துட்டு போவாப்பில். ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா, அப்படி ஒன்றரை வருஷமா ரெண்டு வருஷமா ஏதோ வரும்போதெல்லாம் பார்த்துட்டு போவாப்பில். அந்த குழந்தைங்க கூட்ட அது கொஞ்சம் பெருசாக ஆயிடுச்சு. அப்படி ஒரு சக்தி பேருக்கு உண்டு. இப்போ என்ன பேரை சொல்ல போறீங்க அப்படின்னா, ஹம், ஹம்னு ஒரு பேர் சொல்கிறேன். ஹம் அப்படிங்கிற வார்த்தை தேவலோகத்தில் சொல்லப்படுற சொல்லப்படுகிற மந்திரத்தின் ஒலி சவுண்டு. இப்போ சொல்கிறேன் பாருங்க, ஹம் போயிட்டே இருக்கும் நான் ஸ்டாப்பு. இந்த மந்திரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் கூட டெய்லி உச்சரிக்கலாம். இப்போ பாருங்க, நான் சொன்னேன் எங்கன்னா நிற்கிதா பாருங்க, நான் தான் நிப்பட்டேன் போதும்ன்ட்டு போயிட்டே இருப்பேன். ஒன் ஹவர் கூட சொல்லுவேன்.
எவ்வளோ நேரம் நான் ஸ்டாப் ஆகுது. சில மந்திரம்லாம் நான் ஸ்டாப் இருக்கும். அதில் இந்த ஒரு மந்திரம் அப்படியே ஒரு பெரிய கூட்டம் கிடக்குது. அப்படியே இந்த ஹம்முங்கிற சவுண்டை கொடுத்தீங்கன்னாவே போதும், அது வேறு லெவலில் போயிடும். ஹோம் ஹம் ரெண்டும் ஒன்று தான் அது. ஆனால் பட் அது ஒரு பவர், இது ஒரு பவர். ஹோம் சொல்கிறோம் பாருங்க, ஹம். இந்த ஹம்முங்கிற சவுண்டு ஒலி தேவலோக பாஷைகளில் தேவலோக மந்திரத்தில் உபயோகப்படுத்துகிற மந்திரத்தினுடைய ஒலி சவுண்டு. அப்போ எப்படி இருக்கும்? பவர்ஃபுல்லாக தானே இருக்கும். அந்த பேரை, அந்த ஒலி சவுண்டை உங்கள் பேர் சார், உங்கள் பேர் மீன்ஸ் உங்கள் வீட்டு குழந்தைக்கோ நீங்களாகவோ யாரேனும் பேரில் யாருக்கேனும் இந்த பேர் இருக்குமேயானால் அந்த பேரை தாங்கி யார் யாரெல்லாம் இருக்குதோ. இப்போ உதாரணம் இப்படி சொல்கிறாங்க, அம்ரிதா, ஹம்ரிதா, அம்சவேணி, ஹா வரணும், ஹிம்மு வரணும். அந்த லெவலே வேற இருக்கும். அம்முன் ஒலி சவுண்டு தனியாக வரணும். ஹம்ரிதா, ஹம்ரிதா அப்படி ஹம் சவுண்டோடு வரணுன்னா அவங்களுக்குள்ள ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு இன்ட்யூஷன் பவர் இருக்கும். ஆமாங்க, அம்முன்னாவே அவ்வளோ பவர் இருக்கும்போது அந்த பேர் வச்சுட்டாக்கா இன்ட்யூஷன் பவர் இருந்து தானுங்க ஆகணும். இருக்கும், இருக்கு, இருக்கும். அது ஒரு இன்ட்யூஷன் பவர். இன்ட்யூஷன் பவர் பின்னாடி வரக்கூடியதே முன்கூட்டியே அவங்களால கணிக்க முடியக்கூடிய சக்திக்கு பேர் தான் இன்ட்யூஷன் பவர். அந்த மாதிரி பேர் வச்சுக்கிறவங்களுக்கு இருக்கும், கிடைக்கும், எதை சொன்னாலும் நடக்கும். திடீர்னு இந்த இடத்துக்கு போகலாம், போகலான்னு பிளான் பண்ணிவிட்டு போகலான்னு லாஸ்ட் மினிட்ல போவேன் நான். சில இதெல்லாம் நீங்கள் பேப்பர்லலாம் படிச்சிருப்பீங்க, டிவியில் கூட பார்த்துருப்பீங்க. ஃப்ளைட்டு ஒரு ஃப்ளைட்டு இதாகிடுச்சு, அதில் சில பேர் ஒரு தம்பதியரோ ஒரு சில பேரோ நான் போகலான்னு பிளான் பண்ணிட்டேன், அவனுக்கு லாஸ்ட் மினிட்ல எனக்கு போவேன்னா எனக்கு மனசு சொல்லிச்சு போகல, நின்றுட்டு, ஆனால் அந்த ஃப்ளைட்டில் போயிருந்தால் இதாக இருக்கும் அப்படின்னு சில பேர் பேட்டி கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அவங்களுக்குள்ள இன்ட்யூஷன் பவர் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. உங்களுக்குள்ளே நிறைய பேர் கூட இருக்கும், யாருக்குண்டா சொல்லுவீங்க நீங்கள் இப்போ பார்த்ததுக்கப்புறம், ஆமாம் சார், ஆமாம் ஐயா, நான் கூட சில நேரத்தில் இப்போ தான் இப்போ நான் நோட்டீஸ் பண்ணேன், நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்குள்ளே இவ்வளோ இருந்திருக்கு. நிறைய விஷயங்கள் நான் செய்யலாம்னு நினைப்பேன், அதை நான் செய்வேன், பெரும் சக்ஸஸ். இதை நினைப்பேன், அப்புறம் வேண்டாம்னு நினைப்பேன், அதை செய்ய மாட்டேன், செய் போயிருந்தால் செஞ்சிருந்தால் இப்படி ஆயிருக்கும். Intuition power. அப்போது ஹம் அப்படிங்கிற பேர் யார் யாருன்னா யார் யாருக்கிட்ட உள்ள பேர் யார்கிட்ட இருக்கோ அவங்களை மிக உயரத்தில் வைத்து இறைவன் அழகு பார்ப்பார். காரணம், அந்த ஹம்முங்கிற சவுண்டு, ஒலி, ஓசை தேவலோகத்தில் பிரயோகப்படுத்த இருக்கிற வார்த்தை ஒரு பேருக்கு எப்படி ஒரு சக்தியெல்லாம் கொடுக்குது பாருங்க. நிறைய தகவலை உங்களுக்கு நீங்கள் விரும்பினபடியும் அவ்வளவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் பயன்பெறும்படி உள்ளன. இதிலே நிறைய சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிகழ்ச்சி பார்த்து முடித்தவுடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.